வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓட்டில் தெறிக்க விடும் முத்துக்குமரன் பழைய contestants செய்ய போற சம்பவம் அது ப்ரமோ 3ல வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. ப்ரமோ 2 and 3ல வந்திருக்கு. So Bigg Boss voting results இன்னைக்கு அன்அஃபிஷியல்ல என்ன மாதிரியான ஓட்டிங்ஸ் இருக்கு அதை பத்தி பார்க்க போறோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 3 இடத்துல நம்ம சொன்ன மாதிரியே முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின் இருக்காங்க. பட் ஜாக்குலின் 10% கீழே போயிட்டாங்க. சௌந்தர்யா 21% கொஞ்சம் கீழே இருக்காங்க. முத்துக்குமரன் நியர்பை அந்த 37% இருக்காரு. பட் இதன் மூலமா நமக்கு தெரியறது என்னன்னா, எல்லாருமே வந்து பிஆர் ஓட்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ யார் பிஆர் அதிகமாக பண்றாங்களோ அவங்களுக்கு பிஆர் ஓட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல கூட இதை பத்தின ஒரு நிகழ்வு போயிட்டு இருக்கு. பட் இதை பத்தி நீங்க பேசுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. பட் எப்பவுமே எந்த ஒரு இடத்துலையும் யாரையும் தரக்குறைவாக பேசாதீங்க. நான் அதுதான் அடிக்கடி சொல்லுவேன். நீங்க பிக் பாஸை பத்தி பேசுறதோ இல்லை பிஆரை பத்தி பேசுறதோ கூட தப்பு கிடையாது. சபிதா கூட எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, ஆரோக்கியமான டிஸ்கஷன் வரவேற்கத்தக்கது அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். காரணம் என்னன்னா, அங்க போய் தப்பா ஒருத்தரை பத்தி வாடா போடான்னு பேசுறது, இல்ல கண்டஸ்டன்ட தரக்குறைவா பேசுறது, அந்த மாதிரி இல்லாம ஹெல்த்தி டிஸ்கஷன்ஸ் கண்டிப்பா பண்ணலாம் அப்படிங்கிறத. யாரை பத்தி நீங்க தரக்குறைவா பேச வேண்டாம், but discussions okay, healthy discussions all okay அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். சரி, ஓட்டுல முத்துக்குமரனுக்கு அதிகமா இருக்குங்க, அப்போ அவருக்கு பிஆர் ஓட்டு தானே அது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விகள் கேட்பீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, பிஆர்னு ஒருத்தர் இருக்காரு, இல்ல ஒரு ஆபீஸே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 பேர் ஒர்க் பண்றாங்க. அந்த 10 பேரோட ஃபேமிலிலாம் முத்துக்கு ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு பேர் ஓட்டு போட முடியும்? ஒரு 10 பேர் ஆபீஸ்ல ஸ்டாஃப்னு வச்சுக்கோங்க. அந்த 10 பேர் அவங்க வீட்டுல ஒரு 2 2 பேர்னு வச்சுக்கோங்க. அது ஒரு 20, ஒரு 10 30 பேர் போட முடியுமா? இல்ல மொத்தம் அதிகபட்சமா 100 பேர் வச்சுக்கோங்க. அந்த 100 பேர் டெய்லி ஒரு ஒரு ஓட்டு தானே போட முடியும். ஒரு மொபைல் தானே வச்சிருப்பாங்க, 2 மொபைல் வச்சுக்கிட்டுங்க. அந்த 30 × 2 கூட 60 ஓட்டு போட முடியுமா டெய்லி? பிஆர் ஓட் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு, பெய்டு பாட்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சில கால் சென்டருக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த கால் சென்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 1000 ஓட்டு போடுறது, 5000 ஓட்டு போடுறது பட்ஜெட் வச்சுப்பாங்க. பட் அந்த பெய்டு பாட்ஸ் எல்லாம் வந்து இப்ப நிறைய ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை, நிறைய ஃபெயில் ஆகுது. ஏன்னா ரிப்பீட்டடா ஒரே மாதிரி, இப்ப நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும். இப்ப லாஸ்ட் நம்பர் 2001ன்னு வச்சுக்கோங்களேன். 2001லேருந்து 300 வரைக்கும், அந்த 2300 வரைக்கும் இருக்கிற ஒரு நம்பர் ஓட்டிங் வரிசையா வருதுன்னு வச்சுங்களேன். அது வந்து பெய்ட் பாட் ஓட்டு, ரேண்டம் நம்பர்ல இருந்து வராது. ஸோ பெய்ட் பாட் ஓட்டை கட் பண்ணிடுவாங்க எப்பவுமே. அதுதான் ஆடிட்டிங் பண்றாங்கன்னு சொல்றாங்களே. வெள்ளிக்கிழமை இரவு வந்து ஆடிட்டிங் ஒர்க் நடக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஹவர்ஸ் ஆகும். 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றவங்க அடுத்த நாள் 10 மணி வரைக்கும் அதை ஒர்க் பண்ணுவாங்க. ஃபுல்லா ஆடிட் பண்ணி அந்த பெய்ட் பாட் ஓட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அது மிஸ்டு கால்லையும் சரி, நீங்க ஹாட்ஸ்டார் அதை பண்ணவே முடியாது. இப்போ நீங்க பே பண்ணாதான் ஒரு ஓட்டுக்கு மினிமம் 150 ரூபா பே பண்ணணும் 3 மாசத்துக்கு ஹாட்ஸ்டார்ல. வருஷத்துக்கு வந்து 800 ரூபா, 899 ரூபா இருக்கு, 1499 ரூபா இருக்கு. நான் இப்பெல்லாம் 1499 ரூபா பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன் இதுல ஹாட்ஸ்டார்ல. ஸோ நீங்க 150 ரூபா ஒரு ஓட்டுக்கு பே பண்ணி ஓட்டு போடுவீங்களா பெய்ட் பாட்ஸ் அப்படின்னா அவங்க என்ன 50 லட்சம் இல்லை 1 கோடி ரூபா செலவு பண்ணணும். ஒரு வருஷம் ஒரு வாரத்துக்கு ஒரு 2.5 லட்சம் ஓட்டு வாங்கணும் அப்படின்னா அவன் 1 கோடி ரூபா செலவு பண்ணாதான் மாசம் முழுக்க அந்த 3 மாசத்துக்கும் பெய்ட் பாட் ஓட்டு போட முடியும். அப்படி போட முடியுமா? முடியாது. ஸோ மிஸ்டு கால் வந்து நம்பர் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கம்பெனிக்காரன் வாங்குறான்னா ரேண்டமா ஒரு 100 நம்பர் வாங்கி வச்சிருப்பான். அந்த 100 நம்பரும் ஒரே நேரத்துல அடிக்குதா அது வந்து பெய்ட் பாட். அந்த பெய்ட் பாட்டை தூக்கிடுவாங்க. பெய்ட் பாட்டெல்லாம் பண்ணவே முடியாது ஆக்சுவலா. அதனாலதான் சொல்றேன், பிஆர் ஓட்டு அப்படிங்கிறதே வந்து ஒரு பித்தலாட்டம். உடனே இவங்களுக்கு முத்துக்கு பிஆர் ஓட்டு, சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஓட்டு அப்படின்னு சொன்னா அது எல்லாமே போய் பித்தலாட்டம் தாங்க. அதாவது நீங்க 90% இல்லைங்க, 99% மக்களால் தான் அந்த அன்அபிஷியல் ஓட்டும் சரி அபிஷியல் ஓட்டும் போடப்படுகிறது. அதுல நீங்க பெய்ட் பாட்டை தூக்கிடுவாங்க. பெய்ட் பாட்டெல்லாம் இப்ப நிறைய சாஃப்ட்வேர் வந்தாச்சு. இது எல்லாமே உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியுமா, மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டா மக்களை நிறைய பேர் ஆமாங்க அதெல்லாம் பிஆர் ஓட்டுங்க அப்படின்ட்டுவாங்க. பிஆர்னா என்னடா முதல்ல அதை புரிஞ்சுக்காங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓட்டிங்ல பிஆர் ஓட்டு அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாதுங்க. அதான் சொல்றேன், நீங்க நீ பண்ணலாம், உங்க ஸ்டாஃப் பண்ணலாம், உங்க சொந்தக்காரன் பண்ணலாம், நீ எத்தனை பேர்ட்ட போய் ப்ரொமோட் பண்ணிட்டு உட்காந்துருப்ப, அது கிடையாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சௌந்தர்யா பத்தி நெகட்டிவா வந்து முத்து ஃபேன்ஸ் பரப்புறது, இல்ல முத்து பிஆர்ஸ் பரப்புறதுன்னு வச்சுக்கோங்க. அதே போல சௌந்தர்யாவோட பிஆர்ஸ் என்ன பண்ணுவாங்க, முத்துவை பத்தி நெகட்டிவ் பண்ணுவாங்க, சௌந்தர்யா பத்தி பாசிட்டிவ் போடுவாங்க. ஜாக்குலின் என்ன பண்ணுவாங்க, சௌந்தர்யா பத்தி நெகட்டிவ், ஜாக்குலின் பத்தி பாசிட்டிவ். இதுதான் வந்து உள்ள ஓடிட்டு இருக்குங்க சோசியல் மீடியால. இந்த விஷயங்கள் தான் ஓடிட்டு இருக்கும். அதுல இருந்து நம்ம என்ன எடுக்கிறோம் அதுதான் இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து இந்த விஷயங்களே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. பிஆர் ஓட்டு அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. ஓட்டுல ஒரு விஷயம் வருது அப்படின்னா அந்த ஓட்டுக்கள் முத்துவோட ஓட்டுகள் தான், அதே போல சௌந்தர்யாவோட ஓட்டுகள் தான். இதை வந்து பெய்டு பாட்டு பிஆர் வச்சு ஏத்திட்டாங்க, பிஆர் வச்சு நிறைய சோசியல் மீடியால பரப்புறாங்க, பண்ணினா ஓட்டு போட மாட்டாங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கணும். இப்ப சௌந்தர்யா கண்டென்ட்டே பண்ணலங்கிறாங்க. சௌந்தர்யா கண்டென்ட் பண்ணது 1000 வீடியோஸ் இருக்கு, 1000 வீடியோஸ், 5000 வீடியோஸ் இருக்கு சோசியல் மீடியால கடந்த 90 நாட்களாக. முத்துக்குமரன் தான் அதே மாதிரி வீடியோஸ் இருக்கு. அதெல்லாம் எப்படி வந்தது? அவங்க சும்மா உட்காந்துருந்தா வந்துருமா? இங்க கண்டென்ட் கொடுத்தாதான் வரும். முத்துக்குமரனுக்கும் சரி, சௌந்தர்யாவுக்கும் சரி, ஜாக்குலினுக்கும் சரி. ஸோ மற்றவங்க எல்லாம் ஏன் ப்ரமோட் பண்ண முடியும்? இப்ப அருணை ஏன் ப்ரமோட் பண்ண முடியல? கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறார். ஒரு சும்மா எங்கேயாவது ஒரு சண்டை போட அடுத்து ஒரு வாரம் கம்முன்னு உட்காந்துருப்பாரு. அதை வச்சு நீங்க ப்ரமோட்டே பண்ண முடியாது. இப்ப இவங்க அர்ச்சனா என்ன பண்றாங்க, இவரு விஜய் சேதுபதி பேசுறது, யாரு அருணோட பேசுறது, சாரி அதை ஒரு கண்டென்ட் ஆக்குறாங்க. அதுதான் பண்ண முடியுங்க. மற்றபடி நீங்க வேற ஒண்ணுமே பண்ண முடியாதாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஸோ பிஆர் ஓட்டு அப்படின்னு ஒண்ணும் பண்ணவே முடியாது. பெய்டு பாட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிதாக இந்த காலத்துல நீங்க அழகா தூக்கி வச்சிடலாம். பெய்ட் பாட் என்ன தெரியுமா பண்ணுவான், நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு ஓட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டுன்னு போடவே மாட்டான். பட் ரேண்டம் கால்ஸ்ல வரும்போது ஒரு ஓட்டு காலைல 10 மணிக்கு போடுவாங்க, இன்னொரு நாள் 12 மணிக்கு போடுவாங்க, இன்னொரு நாள் 2 மணிக்கு போடுவாங்க. ஒரே நம்பரை நீங்க ஈஸியா பேசிஃபை பண்ணிடலாம். பட் இது பெய்ட் பாட் ஓட்டு என்ன தெரியுமா நடக்கும், நைட்டு 12 மணிக்கு அடிப்பான் ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு அப்படின்னு. அதை ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு முதல்ல போடுறான்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது நாள் அதே ரேண்டம்ல வரும் அந்த கால்ஸ், அந்த இது மிஸ்டு கால் அதே டைம்ல வரும். அப்படி வருது அப்படின்னா பெய்ட் பாட்னு அதை தூக்கிடுவாங்க. ஸோ ஆடிட்டிங்ல அதெல்லாம் வாஷ்ட் அவுட்டுங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அது நிறைய பேர் அதை புரிஞ்சுக்காமலே வந்து இது பெய்டு பாட், அது பிஆர், இது ஓட்டு, இது இவங்க ஓட்டு அவங்க ஓட்டு, இவங்கெல்லாம் பிஆர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ப்ரொமோட் பண்றது, இதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியே கிடையாது. இது நீங்க அதாவது பிக் பாஸ் பாக்குறவங்களும் அப்படிதான் இருக்காங்க, 10 வருஷமா பாக்குறவங்களும் அப்படிதான் இருக்காங்க. நேத்து என்னை பத்தி ஒரு நண்பர் இன்னைக்கோட மதியானம் ஒரு வீடியோ பேசியிருக்காரு, நமக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் என்னை பத்தி பேசியிருக்காரு. அதாவதுங்க நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்ப நீங்க இப்ப முத்துக்குமரன் அவர்களை பத்தி ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா, சௌந்தர்யா பத்தி நெகட்டிவ் சொல்றீங்கன்னா அந்த இடத்துல நான் வந்து அதை பாசிட்டிவ் பண்ண வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா I'm not reviewer. எனக்கு பர்சனலா சௌந்தர்யா பிடிக்கும், நான் சொல்லி தானே பண்றேன். இல்ல நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்ல. ஈவன் முத்துவுக்கு நேர்மையா சில விஷயங்கள் அவர் பண்ணும்போது நான் அதை நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். முதல் 2 வாரம் முத்துக்கு நான் பேசியிருக்கேன். பட் அதுக்கப்புறம் அவருடைய நிகழ்வுகள் வந்து அவருடைய செயல்பாடுகள் வேறு மாதிரியா இருந்தது. முதல்ல முதல்ல முத்துவோட நெகட்டிவ் திங்ஸ் கண்டுபிடிச்சதான் இருக்கேன். அதுல சௌந்தர்யா பண்ண தப்பும் பேசியிருக்கோம், சரியும் பேசியிருக்கோம், எல்லாமே பேசியிருக்கோம், பாராட்டியிருக்கோம் அவங்கள. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லாம் பண்றோமே தவிர இதுல வந்து இவங்க பிஆர் ஓட்டு, அவங்களுக்கு இந்த ஓட்டு அந்த ஓட்டுன்னா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதுக்குதான் நான் சொல்ல வரேன். எனவே நம்ம அந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங் ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ நிறைய விஷயங்கள் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது உங்களுக்கு கருத்து மாறுபாடு இருந்தால் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். ஸோ ஓட்டிங்ல 7வது இடத்துல இருக்காரு விஷால், 7.86%, 4513 ஓட்டு வாங்கியிருக்காரு. பவித்ரா அதே 7.86%, 4514 ஓட்டு. ஸோ பவித்ரா வெளியேறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அருண் வந்து 8% இருக்காரு, 4596 ஓட்டுல 5ஆம் இடத்துல இருக்காரு. தீபக் வந்து 8.22%, 4718 ஓட்டுல இருக்காரு. இப்ப 4வது இடத்துக்கு போட்டி அருணுக்கும் தீபக்குக்கும் தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அடுத்த வாரம் ரயான் வந்து ஓட்டிங்ல வரும்போது இது வேற மாதிரியாக இருக்கலாம். இந்த ஒரு வாரம் தான் ரயானுக்கு ஓட்டிங் இருக்காது, அடுத்த வாரம் கண்டிப்பா அவர் வந்துருவார் உள்ள. ஸோ 3ஆம் இடம் ஜாக்கலின். அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் 2 இடத்த விட்டுருங்க, மீதி எல்லாமே ஒரே ரேஞ்சில் தான் இருக்காங்க ஓட்டிங்ல. 9.95%, 5712 ஓட்டு ஜாக்கலின் 3வது இடம். சௌந்தர்யா 20.77%, 11,924 வாக்குகள்ல இருக்காங்க சௌந்தர்யா. 37% முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்காரு, 37.32%, 21,424 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ முத்துவுக்கும் இவங்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஓட்டுகள் வித்தியாசம் இருக்கு. அதே போல சௌந்தர்யாவுக்கும் ஜாக்குலினுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. தீபக்குக்கும் ஜாக்குலினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. அருணுக்கும் தீபக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஓட்டு தான் வித்தியாசம். இவர் அருணுக்கும் பவித்ராவுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 80 ஓட்டு தான் வித்தியாசம். பவித்ராவுக்கும் விஷாலுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு ஓட்டு தான் வித்தியாசம். இதுதான் வந்து ஓட்டிங் லெவல்ல இருக்குங்க. ஸோ அன்அஃபிஷியல் படி விஷால், பவித்ரா, அருண் இந்த 3 பேரும் அடுத்தடுத்து வெளியேற்றப்படுவார்கள். அருண் வந்து அநேகமா அடுத்த வாரம் எவிக்ஷன்ல இருப்பார். பவித்ரா, விஷால் வந்து இந்த வாரம் mid week eviction and Sunday எவிக்ஷன்ல போவாங்கன்னு நினைக்கிறேன். அது பவித்ரா, விஷால் தான் பெட்டி எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ மிட் வீக் எவிக்ஷன்ல போக போறாங்களா பவித்ரா, அல்லது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வேற ஏதாவது பண்ண போறாங்களா அப்படிங்கிறது வரும் நாட்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அஃபீஷியல் ஓட்டு வந்து நாளைக்கு கிடைச்சிரும். நாளைக்கு நம்ம அதை கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பெய்டு பாட்டு, பிஆர் ஓட்டு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது தான். நான் என்ன சொல்றேன், பிஆர் ஒர்க் இருக்குல்ல, சோசியல் மீடியால பிஆர் ஒர்க் இருக்குல்லையா, அது வேற வேற சாப்டர். பிஆர் ஓட்டுங்கிறது வேற சாப்டர். இது ரெண்டையுமே நீங்க இப்ப பிரிச்சு பாத்தீங்கன்னா புரியும். அது முத்துக்கும் சரி சௌந்தர்யா யாருக்குமே ஓட்டு போட முடியாது. பிஆர் ஓட்டு அப்படின்னு இவங்க பிஆர் அப்படின்னு சொல்றது வந்து அவங்கள ஆதரிக்கிறதுனால பிஆர் அப்படிங்கிறாங்க. பட் அப்படி ஒரு விஷயம் கிடையாது. யாராவது காசு வாங்கிட்டு யாரோ பிஆர் ஒர்க் பண்றான் பாத்தீங்களா, அது வந்து இமாத்து கூட ஒரு லிஸ்ட் போட்டிருந்தாரு, பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20-30 பேர் தான் அதை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். யூடியூபர்ஸ் யாரும் பெருசா பண்றது இல்லை. ஆனா ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பணம் வாங்கிட்டு ஒரு சிலருக்கு ஆதரவா பேசுறாங்கன்னு எனக்கு தோணுது. அது கூட நம்மள மாதிரி ஆட்கள்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. பட் அது ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் மேல போச்சுன்னா அவங்கள்ட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம கிட்ட அதிகமா அது மாதிரி பேச மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கிறேன். பிக் பாஸ் தமிழ் ஓட்டிங்ல அருண், விஷால் அண்ட் பவித்ரா கடைசி இடத்துல இருக்காங்க. ஸோ எந்த 2 பேரும் வெளியில போறாங்கன்னு இந்த வாரம் கடைசியில பார்க்கலாம். Thank you and bye to. மீண்டும் சந்திப்போம்.